நமஸ்காரம். இந்த சன்னதி உருவாக்கப்பட்டது எப்படின்னா, பர்மா தமிழர்களால் உருவாக்கப்பட்ட சன்னதி. இவர் பேர் என்னன்னு கேட்டால் கோலகர் விநாயகர். இந்த விநாயகரோட சிறப்பு என்னன்னா, கோளுக்கெல்லாம் அதிபதி அப்படி விளங்குகிறவர். இவரை வந்து பிரார்த்தனை பண்ணால் ரொம்ப காரியம் கைகூடும். இதை வந்து மக்களுங்க வந்து கண்டிருக்காங்க, நேராகவே கண்டு உணர்ந்திருக்க மக்கள். இது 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 பர்மா தமிழர்கள் உருவாக்கப்பட்டதுனாலும் பொதுவாக நிறையா பேர் பலனடைகிறாங்க இந்த சன்னதினால. இவரை ரொம்ப விசேஷம் என்னன்னா, தேய்புர சதுர்த்தி பண்ணிகிட்ருக்கோம், வளர்புற சதுர்த்தியும் விசேஷம் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுறோம், ரொம்ப விசேஷம் அபிஷேகம் பண்ணிடுறோம். தினப்படி யாகம் வளர்த்து அபிஷேக முறையும் உண்டு இங்கே. அதே மாதிரி பரிகார பூஜை பண்ணதுக்கும் வர்றாங்க, அதுவும் பண்ணி கொடுக்குறோம்.
என்னென்ன கோலாறு விநாயகர்னா ஏன் அந்த மாதிரி பேர் வந்தது?
கோலர் விநாயகர் அப்படின்னா, கோலர் விநாயகர் கோளுகளுக்கு அதிபதின்றனால கோலகர் விநாயகர்னு வந்தது. அது எப்படின்னு கேட்டால், பர்மா தமிழர்களாக உருவாக்கப்பட்ட அந்த நாங்கள் அந்த பர்மாவில் உருவாக்கப்பட்டனால அந்த கோளுகள் அதிபதின்ற விநாயகர் அங்கே இருந்தார். அதை வந்து
இவரை வணங்குறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்?
இவரை வணங்குறவங்களுக்கு சகல செல்வாக்கும் சிறப்பாக அமையும். இதில் வந்து எப்படின்னு கேட்டால், திருமண தடை கட்டாயம் தீரும், குழந்தை பாக்கியம் கட்டாயம் கைகூடு வரும். கிரகங்களுக்கு பெரிய பெரிய சன்னதிக்கு போய் அந்த நவகிரக சன்னதியை வழிபடுற முறையில் இவரை தாராளமாக வழிபடலாம். இப்போ செல்வ விநாயகர் இருக்கார், தங்க விநாயகர் இருக்கார், வரசக்தி விநாயகர் இருக்கார். இந்த விநாயகர் மாதிரி இல்லாமல் இவர் கோளுகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறனால இவர்னால் கோலகர் விநாயகர். அதனால் வந்து அந்த குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ எந்த பயிற்சி நடந்தாலும் இங்கே யாகம் பண்ணி பரிகார பூஜை பண்ணி கொடுக்குறோம், சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். எங்கேருந்து வராங்கன்னா மதுரையிலேருந்து வராங்க, அப்புறம் மலேசியாவிலேருந்து வருவாங்க. இங்கே ஒரு மலேசியாவிலேருந்து வர்றது உண்டு, பழக்கம் உண்டு. பர்மா அகதிகள், அதாவது தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறாங்களோ அவங்க எல்லாம் சன்னதி தேடி வருவாங்க.
என்னென்ன நாட்கள் விசேஷம்?
என்னென்ன நாட்கள் விசேஷம்னா, திங்கள் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை மார்னிங் ரொம்ப விசேஷமாக இருப்பார். அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக பண்ணிகிட்ருக்கோம். வளர்பிறை சதுர்த்தியும் ரொம்ப விசேஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி சுப முகூர்த்த காரியத்துலையும் அன்னைக்கு வர விசேஷத்துக்கு அதுவும் பண்ணி விடுறோம்.